இன்னைக்கு வரலாறை சொல்லுகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டின் பக்தி இயக்கத்தை முன்னெடுத்து சைவம் தழைக்க பாடுபட்டவர்களில் முன்னத்தி ஏர் பிடித்தவர்களில் ஒருத்தி காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாருடைய முயற்சியினால் தான் இன்றைக்கு தமிழகத்தில் பக்தி என்கின்ற ஒன்று இருக்கிறது என்பதை துணிச்சலாக சொல்ல முடியும். இன்னொருவர் திருமூலர். இந்த திருமூலரும் காரைக்கால் அம்மையாரும் கொண்டெடுத்த பக்தி இயக்கம். அதற்கு பிறகு திருஞான சம்பந்தராலும் திருநாவுக்கரசராலும் மாணிக்க வாசகராலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் முன்னெடுக்கப்பட்டது சைவக்குறவர் நால்வர். இந்த போராட்டங்களுக்கு பிறகுதான் பாடல் பெற்ற திருத்தலங்களாக பல திருத்தலங்கள் நமக்கு கிடைத்து இன்றைக்கு அண்ணாந்து பார்க்கக்கூடிய சைவ திருத்தலங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால், இதோ இந்த புராணத்தில் உலா வருகின்ற அத்தனை வரலாற்று புருஷர்களாலும் வரலாற்று பெண்மணிகளாலும் இது நிகழ்ந்தது. நான் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோபுரத்தை இப்படி பார்க்கறேங்க. நான் இன்னைக்கு வரலாறு சொல்றேன். இந்த கோபுரம் இருக்குல்ல, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய, புனையப்பட்டிருக்கக்கூடிய, அதில் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய வரலாறுகள் இருக்குல்ல, இன்னும் ஒரு லட்சம் ஆண்டு போனாலும் தமிழ்நாட்டிலிருந்து இந்த சிந்தனையை யாராலும் எடுத்துவிட முடியாது என்கின்றபடிக்கு நிமிர்ந்து நிற்கிறது கோபுரம். இது அரசியல் அல்ல, இது இந்த மக்களின் வாழ்வியல் நெறி. நம் நாட்டு மக்களின் வாழ்வியல் நெறி சமயம் என்பது. ஜாதிக்குத்தான் நாம் எதிராக போராட வேண்டுமே தவிர சமயங்களுக்கு எதிராக போராட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிக் கொடுக்கிறது பெரிய புராணம். பெரிய புராணத்தை வாசித்து வாசித்து உள்ளே போகின்ற பொழுது ஒரு ஆச்சரியமான செய்தி வருகிறது. இப்படிலாம் செய்ய முடியுமா? ஒருவரால் இத்த செயற்கரியதை செய்ய முடியுமா? எங்க வீட்டுல நான் மேல் தளத்துல குடித்தனம் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு அம்மா, யாரோ ஒருத்தங்க வந்து பூஜை பண்ணியிருக்காங்க அவங்க வீட்டுல. அந்த அம்மா உணர்ச்சி வசப்பட்டு இந்த பூஜை செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் புடவை புதுசா வாங்கியிருக்கு தான் பொண்ணு கல்யாணத்துக்கு. அதுவும் பட்டு வேஷ்டியும் அவங்களுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும். அதை எடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் தட்சணையா கொடுத்துருச்சு. அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா கொடுத்ததுல இருந்து இந்த அம்மாவுக்கு மனசே சரியில்லை. உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்துருக்க கூடாதோ. ரெண்டாவது நாளே ஹார்ட் அட்டாக். அதுக்கு தான் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அதுக்கு எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். எது செய்தாலும் தன்னுடைய எண்ணத்தின் பலத்தினால் அது செய் என்று சொல்லக்கூடிய பாத்திரங்களை நமக்கு அறிமுகம் செய்கிறது பெரிய புராணம். உலகத்தில் எது ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொன்னா வாக்கு காப்பாத்துறது ரொம்ப பெருசுங்க. அதனால்தான் இஸ்லாமியர்களுக்கு தாலியோ மெட்டியோ எதுவுமே கிடையாது. கல்யாணம் அப்படின்னு உடனே வாக்கு தான். இந்த வாக்குல அப்படி நிப்பாங்க, வாக்கு தான். பிரியணும்னாலும் வாக்கு தான். சொல்தான், சொல்லில் தான் இறைவன் நிற்கிறான். சொல்றாரே பட்டினத்தார், மூணு பேரை சொல்றாரு. மூன்று பேரில் அவர் சொல்லுகின்ற என் நான் காதருந்த ஊசியும் கடை தெருவுக்கு வாராதுன்னு சொன்ன பட்டினத்தார், எல்லாவற்றையும் துறந்த பட்டினத்தார். நான் இங்க நிறுத்துறேன். நம்மகிட்டயும் அந்த துறவு இருக்கு, ஆனா முழுமையா இல்ல. சில பேர் துறவுன்னு சொன்னா கூட என்னால் ஒத்துக்கிறது இல்ல. துறவுனா அந்த சாமியார போறது இல்ல. நான் விட்டுட்டேன், நான் இதை விட்டுட்டேன், நான் இதை செய்யறது இல்லை, அதை விட்டுட்டேன் அப்படி சொல்றோம்ல. நீங்க உண்மையாவே ஒரு விஷயம் விட்டுட்டீங்கன்னா அதுக்கு ஒரு அளவுகோல் இன்னைக்கு பர்வீன் சுல்தானா கொடுத்துட்டு போறேன். உண்மையாவே ஒரு விஷயம் விட்டுட்டேன் விட்டுட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். என்ன அர்த்தம் தெரியுமா? ரொம்ப சிம்பிளா. இப்படி இப்படி சொன்னா புரியாது. நான் சொன்னேன்ல, இப்படி சொன்னாலும் எனக்கு புரியுங்கிறது அது முப்பது ஆண்டு கால என்னுடைய பயிற்சி. ஆனா இதுக்கு விளக்கம் சொன்னா இனிப்பாயிருவீங்க. இப்போ என்ன விளக்கம் தெரியுமா? நீ எந்த பொருளை விடுகிறாயோ அந்த பொருளை விட்டதனால் வந்த துன்பம் உன்னை தொடவில்லை என்றால் நீ உண்மையில் அதை விட்டு விட்டாய் என்று பொருள். எதை துறக்க வேண்டும் என்றால் நீ எதை துறந்தாயோ அதனால் வரக்கூடிய துன்பம் உன்னை அணுகக்கூடாது. ஆனா இந்த அம்மா இருக்குல்ல, அது கொடுத்துருச்சு, தானம் திறந்துருச்சு ஒரு பொருளை. ஆனா துன்பம் வந்துருச்சே, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சே, அப்ப அது திறக்கல. Let it go என்ற சொல் இருக்குல்ல, இதுவும் கடந்து போகுங்கிற சொல் இருக்குல்ல, அதுதான் துறவு. நான் ரொம்ப நெகிழ்ந்து இதை சொல்லுகிறேன். பட்டினத்தார் எல்லாவற்றையும் விட்டார், எல்லாத்தையும் விட்டுட்டார். பெரும் பணக்காரர், பெரும் செல்வந்தர், எல்லாத்தையும் விட்டு அவரால் கூட ஒரு விஷயத்தை விட முடியல. ஒரு விஷயத்தை இல்ல, என்னால சில விஷயங்களை விட முடியலன்னு பட்டியல் போடுறார். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், நாளாயில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லேன். இந்த மூணு விஷயம் சொல்றார். குழ வந்து ஒருத்தன் குழந்தை கேட்கிறாருங்க, தர முடியுமா? சீராளன் விளையாடிட்டு இருக்குது புள்ள. இவர் யார் வந்தாலும் சிவனடியார்னு சொல்லிட்டாருன்னா சோறு போடுவார், சாப்பாடு போட்டுருவார், அவர் எது கேட்டாலும் கொடுப்பார். சிறு தொண்டர். அந்த சிறு தொண்டர் சிவனடியார் சிவனாகவே வருகிறார். சிவனே வர்றார் சிவனடியார். என்ன சாப்பிடுறீங்க? புள்ளக்கறி. திருவெண்காட்டு நங்கை மனைவி நேரா உள்ள போய் புள்ளக்கறி கேட்கிறாங்க. எனக்கு எங்க தெரியுமா நடுங்குது, இப்ப பேசும்போதே நடுங்குது எனக்கு. ஏன்னா புள்ளக்கறி சமைச்சு கொடுத்தார்ல அவரு நாயன்மார், பரிமாறினவர். வெட்டி சமைச்சான்ல திருவெங்காட்டு நங்கை, அவன் நாயன்மார் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க பெண்கள், நம்மெல்லாம் யாருன்னு சொல்றா தெரியுமா சேக்கிழார்? நம்ம யாருன்னா மண்ணின் வேரணையர் மகளிர். ஒரு மரம் இருக்குன்னா அடிமரம் தெரியும், கிளை தெரியும், இலை தெரியும், காய் தெரியும், கனி தெரியும், எல்லாம் தெரியும். வேர் தெரியுமா? தெரியாதுல்ல. பெண்கள் எல்லாம் வீட்டுல வேர் மாதிரி, வெளியில தெரியாது. ஆனா அதை தாங்கி நிறுத்துறதே வேறுதான் சொல்றார். செயற்கரிய செய்தலது இவர்களால் முடியாது, பெண்களால் முடியும்.